ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடை வந்து இந்தமாரி பின்னியிருக்கேன் பாருங்கள். இது வந்து பிஸ்கட், சின்ன பிஸ்கட்டு கூட பூ போட்டிருக்கேன். இதேமாரி போடுவோன்னு நான் சின்ன கூடையில் போட்டேன். அது வந்து 3 இது போடவில்லை. இந்த 2 8, இது ஒரு 4, இது ஒரு 4, 8 தான் போட்டிருக்கேன். 8 போட்டு 20 இதோடு வச்சுருக்கிறேன். சின்ன கூடைக்கு போட்டு பார்த்தேன், எப்படி வந்திருக்கு பாருங்கள். சின்ன கூடை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்கா? இது வந்து இதேமாரி சின்ன பிஸ்கட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து 3 வந்திருக்கு. இந்த பக்கம் 4 5 வந்திருக்கு. 1 2 3 4 5 6 6 பூ வந்திருக்கு பார்த்தீங்களா? மேலேயும் அதேமாரி 1 2 3 4 5 பூ வந்திருக்கு. 6 பூ, அப்புறம் 5 பூ வந்திருக்கு. மேலே வந்து ஒரு 3 பூ வந்திருக்கு. அதேமாரி வந்திருக்கு. இந்த 8 போட்டதுனால உங்களுக்கு வந்து 12 போட்டால் ஒரே ஈவனாக வரும். இப்போ நம்ம வந்து 8 போட்டதுனால, 8 அடி போட்டதுனால இங்கே பாருங்கள், பின்னாடி திருப்பி காட்டுறேன் பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த 3 தான் கரெக்டாக வந்திருக்கு. இது மேலே வந்து ஒரே கலராக வந்துட்டு, இதுவும் அதுமாரி மேலே ஒரு கலராக வந்துட்டு, இதில் வந்து கட்டமாக வந்திருக்கு. இந்த இதுவும் தான் கரெக்டாக வந்திருக்கு. இது ரெண்டும் மாறி வந்திருக்கு. இதுவும் பாருங்கள், இது ஒரு டிசைனாக இருக்குது. இப்படி இந்த பக்கம் இந்த சைடுமா, இந்த பக்கம் இப்படி, இந்த பக்கமாக அதேமாரி 2 பாட்டத்தில் 6 6 நாட்டோடு வந்திருக்கு. இந்த இது சின்ன லஞ்சு கூடைக்கு இது நல்லா அழகாக இருக்கும். இதேமாரி நீங்கள் பின்னி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். அடியெல்லாம் நல்லா அகலமாக தான் இருக்குது. 12 வச்சா ரொம்ப பெரிய கூடையாக வரும். 12 அடி வச்சா. ஆனால் 8 அடி வச்சு நான் போட்டிருக்கேன். இதேமாரி நீங்களும் போட்டு பாருங்கள். அந்த கூடையை வந்து அடையாளத்துக்கு வச்சுக்கோங்க இப்படி பின்னுறதுன்னு. ஆனால் 8 தான் நான் போட்டிருக்கேன். 8 வரி போட்டிருக்கேன். இதில் 4ம் மஞ்சளில் 4ம் சிவப்புல 4ம் போட்டிருக்கேன். அதேமாரி உங்களுக்கு இந்தமாரி டிசைன் கிடச்சிருக்கு. கொஞ்சம் மாறி வரும். கொஞ்சம் மாறி வந்தாலும் கூட நல்லா அழகாக தான் இருக்குது. இதேமாரி லஞ்சு கூட நீங்கள் போடுங்க. இந்த கூடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல புது டிசைன்லாம் நான் போட இருக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கூடை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க.